ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் தோசை இட்லின்னு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பாதி கேரட்டை நல்லா துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வரமிளகாவை நான் அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகா தான். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கைனாலே நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம இன்றைக்கி தண்ணி அதிகமாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த கேரட்லேயும் வெங்காயத்துலேயும் இருக்கிற தண்ணியே நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அதனால இப்படி நீங்கள் பிசைஞ்சு விட்டிங்கன்னா தண்ணி நல்லாவே வெளியில் வரும். இதில் நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப் அவலை நல்லா தண்ணியில் ஒரு மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுருந்தேன். அந்த தண்ணியிலே நல்லா எனக்கு ஊறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு ஊறுனா போதும். இது இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போது நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க, புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா பரவாயில்ல. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே கேரட்லேயும் வெங்காயத்துலேயும் இருக்கிற தண்ணியே போதும் நமக்கு. இப்போ கையினாலே நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அந்த அவல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். நம்ம இதில் அவல் சேர்த்ததே தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ
எனக்கு கொஞ்சம் இலகலாக வேணும்னா
ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டை வரணும் நல்லா. இப்போ இதை நம்ம ஒரு வாழை இலையிலையோ இல்லைன்னா பட்டர் ஷீட்லேயோ வச்சு நம்ம அடை மாதிரி தட்ட போகிறோம். நான் இப்போ ஒரு அடை மாதிரி தட்டி உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போடலாம். இதை நீங்கள் மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இந்த அவலை நல்லாவே பிசைஞ்சிருங்க. நல்லா அழுத்தி பிசைய பிசைய நம்ம அவல் சேர்த்ததே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வரும். இப்போது இந்த அடை மேலே லேசாக எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இது நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கார சட்னி ரொம்ப ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கும் நல்லா. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். பாய்.